இந்த சிதைப்பது அப்படிங்கிறது வலதுசாரி சனாதனம் தான் திருமாவளவன் ஒரு இடத்துல சொன்னார்.
அவரு சொல்றது எல்லா இடத்துலையும் பொருத்தமா இருக்காது. அவர் சனாதனத்தை குறிவைப்பதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியை பகடைக்காயா பயன்படுத்துகிறாரோ என்று நான் சந்தேகப்படுறேன். ஏன் அவர் அதிமுக ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு?
அதிமுக ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொன்னாரு.
அதிமுக சொல்றாரு, பிரிஞ்சு கிடக்காங்களே இல்லையா? மூணு அணியா மூணு அணியா பிரிஞ்சு கிடக்காரா இல்லையா? எடப்பாடியாரு, ஓ பன்னீர்செல்வம், அம்மையார் சசிகலா, டிடிவி தினகரன். ஏன் இவங்களை ஒன்றுபடுத்த வேண்டியதானே? இவங்களை ஒன்றுபடுத்தி விட்டு எடப்பாடியாற்ற ஒரு நிபந்தனை போடலாம் தானே, வெட்டி விடுங்க. இந்த அது என்ன கட்சி, என்ன சொன்னீங்க? சனா சனாதனம் சனாதன கட்சியை பாஜக வெட்டி விடுங்க, உங்களையே அழிச்சிருவாங்க. பல்வேறு மாநிலங்களில் நடந்திருக்கு, மகாராஷ்டிராவில் நடந்திருக்கு, பீகாரில் நடந்திருக்கு, வட மாநிலங்கள் நடந்திருக்கு. கூட்டணி சேருவாங்க, கூட்ட அமைச்சரவை அமைப்பாங்க, அப்புறம் சட்டமன்ற உறுப்பினர்களை விலை பேசி பிடுங்குவாங்க, துணை முதலமைச்சராக பதவியேற்பாங்க, பிறகு முதலமைச்சராக பிஜேபியை நிறுத்துவாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு தானே. இந்த பட்டறிவுகளை அனுபவங்களை சொல்லி இப்போ நானா தமிழ்நாட்டுக்குள்ள நினைக்கிறேன், என் தம்பி இந்தியா பூரா சுற்றி வர்றார், தொல் திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர், அவருக்கு என்னை விட கூடுதலான தகவல்கள் கிடைக்கும், செய்திகள் கிடைக்கும், உள்வாங்கியிருப்பார். ரகசியமாக சந்திச்சு பச்சை தமிழன் எடப்பாடி கிட்ட பேச வேண்டியதுதானே, கலட்டி விடுங்க பிஜேபியை, நாங்கெல்லாம் இருக்கிறோம்.